நான் கையிலாய வாசல் இதோ வந்தேன். என்ன கைதானில் மான்மணி செய்யலாம் கூட்டமா, ஏன் கைதானில் மான்மணி செய்யலாம் கூட்டமா. தாய் நந்திக்காவலா அந்தாதி அண்டம் 1008 அண்டம் 7 14 உலகம் கல்லுக்குள் தேரைக்கும் கருவுக்குள் சிசவுக்கும் முட்டைக்குள் கருவுக்கும் பல்லாயிர ஜீவனுக்கும் படியளக்கக்கூடிய கர்த்திபன்.
தண்டம் உலகம் தேரைக்கும் கருவுக்கும் ஜீவங்களுக்கும் அதிபன்
நான் கைலாய வாசல் இதோ வந்தேன். என்ன கைதாலி மான்மணி செய்யாத கூட்டமா, ஏன் கைதாலி மான்மணி செய்யாத கூட்டமா. தாய் நந்திக்காவலா கங்காதேவி சடாபரத்திலும் உமா மகேஸ்வரி இடபாகத்திலும் வைக்கக்கூடிய 2011 நேத்திரம் படைத்த 64 நாமதாயத்தை வகுத்த எத்தனை நாமதாயம்?
இடபாக்கிலும் வைக்கக்கூடிய படைத்த ஆமாம் 67 4 நிறையோன் தகனன் கரிகாலன் கங்காதரன் காவலன் உலகத்தோன் எட்டி வாகனன் மகஜோதி நக்கச்சடையோன் அறிவாயன் முகன் பகவான் அமலானந்தன் பரசுவாணி பசுமைவர்மன் கொண்டச்சூடி குலபலவாடி துணியதாடி பிஞ்சகமித்தன் தெய்வராடி ஆறு கொள்வழித்தோன் ருத்திரன் காவல் கபாலமூர்த்தி நீலகண்டன் திருடிக்கடவுள் ஆதி கூடி
64. சங்கர நிறையோன், காமத்தகனன், கர்காலன், கங்காதரன், காமத்தகனல், கூர்ரோ உதைத்தோன், ஏத்தி வாகனன், நம்பகன் ஜோதி, நக்க சடையோன், நாரி பாகன், முக்கன் பகவான், அமலா நந்தன், பரசுபாணி, பசுமதி பரமன், கொண்டை சூடி, கொலமழவாளி, ஈமத்தாடி, பிஞ்சகன் பித்தன், பேயோடு ஆடி, ஆனைத்தோல் உரித்தோன், அரண் சிவன் ருத்ரன், காலா காலன், கபாலமூர்த்தி, நீலகண்டன், நீரணி கடவுள், நூயலத்து ஆதி, புறையது சூடி, பெருமான் உமாபதி, ஆதி பாண்டுரங்கன், சுடலையாடி, வானிடமேந்தி, புலித்தோலுடையோன், அத்திவண்ணன், அளவர் கடவுள், நந்திநாமன், நாதன் தற்பரன், கண்ணிதமூர்த்தி, கைலையாதி, ஐ முக பகவான், ஈசானாதி.
ஆதி பாட்டுரங்கள் விளையாடி வானிலேந்தி புலித்தோளுடையோன் ஆட்சி வண்ணன் அழகு கடவுள் நந்திராமன் நாதல்பரன் கருணமூர்த்தி கையாண்டி ஐப்பன் பகவான் ஈஸ்வராதி.
எந்த கைதனில் வாழ்வடி செய்கிற கைதனில் வாழ்வடி செய்கிற தாய் நந்தி காவலா
ஐயா சுவாமி, ஐயா
ஐயா நந்தி, மங்களம் உண்டாகட்டும், எழுந்திரு.
ஐயா ஆசீர்வாதம் பெற்று
பரவாயில்லை, இருந்தாலும் இந்த நேரத்துல என்னுடைய வாதத்தை சேவித்தபடியினால் என்றென்றைக்கும் என் எதிரிலே இருக்கக்கூடிய நந்தி வாழக்கடவாய்.
அப்படியே வச்சிருங்க.
தப்பில்லை. இதோ அமர்ந்த அருள்ய பிரம்ம சத்திரிய வைசிய சூத்ரால் என்று சொல்லும்படியான 4 வர்ணத்தார்கள் சபை.
சொல்லுங்க சொல்லும்படியான சபை.
ஆனா 4 பேர் இருந்தாலும் சபை தான், 40 பேர் இருந்தாலும் சபை தான், 4000 பேர் இருந்தாலும் சபை தான்.
ஆமா ஆமா, 4000 பேர் சபை சபை தான்.
இது ஒரு சபை இருந்தாலும் சரியா, பகவானுடைய சபை இது.
ஆமாங்க. 4 பேர் இருந்தாலும் ஆட்டம் ஆடிதான் ஆகணும், 4 பேர் இருந்தாலும் ஆட்டம் ஆடிதான் ஆகணும், 40,000 பேர் இருந்தாலும் ஆட்டம் ஆடிதான் ஆகணும்.
காரணம் ஏன்னு கேளு, உண்மைதான்.
நம்ம கடமை அது.
இது 4 வர்ணத்தார்கள் சபை.
ஆமா ஆமா
சபைக்கு முன்னதாக ஆள் நான் பிரசன்னமானனே, ஆள் விளக்கம் தெரியுதா?
ஆமா. ஆள் யாரு தெரியுமா?
ஓ ஏ ஆளை பார்த்துட்டா நேற்று அறிவு நாட்டுல அறிவு பக்கம் காரிமால
ஆள் உனக்கு தெரியுதா? ஆம். பேமானி, அந்த ஆளு ஆளா இல்ல. இது யார் தெரியுமா?
ஆறா காலையில உம்பு.
தலையில பாம்பு,
என்ன வரும்போது உமுகம் நோக்கி.
தலையில சிம்மாலு பாம்பு, உடம்பெல்லாம் பாம்பு, உன் கழுத்துல என் கொட்டை.
ஆமா,
ஐயோ, என் உத்தராசம் கொட்டை அங்க போட்டி வச்சுட்டா.
கமலேஷ் உன் பையில வச்சிருந்தா அதை எடுத்து போட்டு வந்துட்டேன்.
ஆமா, அதை நீங்க எடுத்து போட்டீங்க.
ஏங்க தலையில சும்மாட்டு கட்ட, கழுத்துல என் கொட்டை, உடம்புல இல்ல சட்டை, கையில போட்டுக்கிற பட்டை, எந்த ஹோட்டலுக்கு தண்ணி மொண்டு ஊத்துற கொட்டை.
புத்திவான் பலவான். ஆமா, இவனாவது பரவாயில்லை, அவன் பட்டியல கொண்டு போய் விட்டானா என்ன பண்ணுவான்?
ஓட்டை கொண்டா. ஐயோ, அதனால் நீங்க யாரு, உங்க பேரு இருப்பவர்கள் அறியும்படியாக விளக்கமாக கூற வேண்டும்.
தாய் நந்தி, விளக்கமா கூறு. கூறு நந்தி, விளக்கம் தெரியவில்லை.
ஐயா
இல்லைங்க.
தப்பு இல்லை.
ஆமா ஆமா, தெரியல.
நான் கையில வந்தேன்.
இப்பொழுதால் விளக்கம்.
இன்னும் ஒண்ணும் புரியல.
அது சரி, அப்படிதான் இருக்கணும். இன்னும் புரியல நான் யாருன்னு. தப்பு இல்லை. எப்பா இந்த மலாவி நின்ற நாதா இந்த மலாவி நின்ற நாதா அந்த அரியமுலாம் நதிமொழி காண அரியமுலாம் நதிமொழி காண இந்த உருவம் கண்ட கோதன் கோதன் நந்தி காவலா இப்பொழுதால் விளக்கம்.
சுவாமி ஐயோ
சூப்பரா புரிஞ்சு போச்சுங்க.
ஆளுங்க யாரும் அதிகம் இல்லையே, பரவாயில்ல, இருக்கிற ஜனம் போதும். ஏன்னு கேள. உண்மைதான். ஏன்னா
சுவாமி,
ஆட்டம் பார்ப்பதற்கு ஆடும் தலை வேண்டும்.
ஆட்டு தலை வேண்டும்.
ஆட்டு தலை பூசாரி எடுத்து முடுவாங்க.
அவன் கூட்டம் நாடகத்தை ரசிக்க வேண்டுமானால்
இந்த நாடகத்தை ரசிக்க வேண்டும் என்றால் ஆடும் தலை வேண்டும்.
ஆடும் தலை வேண்டும். 1000 பேர் அமர்ந்தாலும் சரியே.
முன்னாடி உக்காந்துக்கினே வர அவங்க ஏறி வேலை கதையை பேசுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா
ரெண்டு பேரும் தப்பு இல்லை.
நின்றுட்டு
ஆட்டத்தை ரசிக்க வேண்டுமானால்
எதா இருந்தாலும் பேசித்தானே ஆகணும். நாங்க ஏதோ வயிற்றார கொடுமை உங்க வந்து இந்த நேரத்துல லோலு போடுறோம். நீங்க பரவாயில்லை இருக்கிறீங்களே, எனக்கு சந்தோஷம். இந்த நாளாலும் மிகப்பெரிய எல்லாருக்கும் வணக்கம்.
கெட்டிக்காரத்தான் காசு
கெட்டியக்காரன் மாத்திட்டு இருக்கலாம்.
அது ஆகும்னு நினைக்கிறேன்.
மூஞ்சி அனுப்பிடுங்க.
சாமி, அதாவது எனக்கு மட்டும் தெரிந்தால் போதாது, அமர்ந்திருக்கக்கூடிய பாமர மக்களுக்கு நீங்கள் யாரு?
ஆமா தாய் நந்தி, ஒரு காலத்திலே பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்று சொல்லும்படியான நானு மூவரும் கானகத்துக்கு சென்றோம்.
பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன்,
எதற்காக?
எதற்கு?
கானகத்தை சுற்றி பார்த்து வரலாம் என்ற ஆலோசனையோடு அங்கே செல்லும் தருவாயில் இந்த பூமியிலிருந்து வானத்தை முட்டும் வரையில் ஒரு மூங்கிலானது வளர்ந்திருக்கிறது. ஆமா, அதை அறுத்தெடுத்து மூன்று வில்லாக செய்தோம்.
அடே அப்பா,
மூர்த்திகளும் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் மூணு பேரும் மூன்று வில்லாக செய்து நாங்கள் கானகத்திலே வேட்டையாட ஓடினோம்.
மூணு பேரும் செய்து
அயனாகிய பிரம்மதேவனுக்கும் மருகனாகிய மருமக பிள்ளையாகிய அயனாகிய பிரம்மதேவனுக்கும் என்னுடைய மைத்துனராகிய ஸ்ரீநமோ நாராயண மூர்த்திக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
தேவனுக்கும் இருவருக்கும் சரிதான்.
ஆமா, யார் பெரிய கடவுள்?
ஆஹா,
எப்படி உலகத்தில் யார் பெரிய கடவுள்?
உலகத்தில யார் பெரிய கடவுள்?
நான் படைக்கக்கூடிய கர்த்தா.
கர்த்தா நான் தான் பெரிய கடவுள்.
ஜீவ சந்துகள் முதல் 8884 100,000 ஜீவ பேதங்களையும் படைக்கக்கூடியவன் நான்.
ஆமா, ஜீவராசிகளை நான் அப்படின்னு பிரம்மதேவன்.
நான் தான் பெரியாது அயனாகிய பிரம்மதேவன்.
பிரம்மதேவன். ஆமா
ஆனா எங்க மைத்துனர் இருக்காரு.
ஆமா,
யாரு? வைகுந்தமே பொற்பிடமாயமந்தருளிய ஸ்ரீ நமோ நாராயண மூர்த்தி.
அமர்ந்தருடைய மூர்த்தி அவருதான்
அவர் என்னன்னாரு? உலகத்துல ஆக்கல் அழித்தல் படைத்தல் அழிக்கக்கூடியவன் நான் தான், நான் தான் பெரியாளு அப்படி என்று இருவருக்கும் போட்டி வந்து உடனே என்னிடத்தில் வந்தார்கள்.
படைத்தல் நான் தான் அப்படின்னு அவரு போட்டி வந்து ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ முடியையும் பார்க்கிறீரோ உலகத்திலே பெரிய ஆளு.
உடனே வந்து நான் தான் பெரியாளு, நீ தான் பெரியாளு அப்படி என்று உரைக்க உடனே நான் என்ன செஞ்சேன்? ஒரு வேளை என்னுடைய அடியையும் என்னுடைய முடியையும் யார் ஒருவர் பார்க்கின்றீர்களோ அவர்கள் தான் பெரியாளு, உலகத்திலே பெரியாள்.
சரிதான்.
அப்படி என்று நான் என்ன செய்தேன்?
என்னங்க எடுத்து
விஸ்வரூபம் எடுத்து அந்த சராசரத்துக்கும் நான் நின்றேன்.
ஒரே உருவமாக பார்த்தான்.
அயனாகிய பிரம்மதேவன் பார்த்தான். அன்னப்பட்சி அவதாரம் எடுத்து என் சிரசை பார்க்க வேண்டும் என்று வானத்தை நோக்கி சென்றான்.
எடுத்து ஆஹா பிரம்மதேவன் சரிதான்.
ஆமா, அப்படி செல்லும் தருவாயில் பல யோஜன கால தூரம் வழி சென்றான்.
சென்றால்
பார்க்க முடியவில்லை. என் சென்னியாகி சிரசில் இருந்து தாழம்பூவானது பூலோக வினோதங்களை காண வேண்டும்.
அந்த பூவானது
ஆமா, தாழம்பூவானது என் சிரசை விட்டு பூலோகம் இறங்க அது பல வருஷமா வந்து ஆமா, அப்படி வரும் தருவாயில் உடனே இந்த அயனாகிய பிரம்மதேவனுக்கு கை சோர்ந்து, கால் சோர்ந்து, மெய் சோர்ந்து அங்கே இருக்க தாழம்பூ வந்துச்சு.
அது பல வருஷம் ஆ ஆ ஆ ஆ சோர்ந்து சோர்ந்து ஆ ஆ ஆ வருகிறாய்?
ஏ தாழம்பூவே, நீ எங்கே இருந்து வருகிறாய் அப்படி என்று கேட்க, நான் சங்கரின் சடாபரத்தில் இருந்து நான் வருகிறேன் பூலோக வினோதங்களுக்கான.
ஆ இருந்து ஆ காண
ஆனால் எவ்வளவு தூரம் கேட்குதுன்னு கேட்டான்.
எவ்வளவு தூரம்?
பல யோஜனை காத தூர வழி இருக்கின்றது.
அடே அப்பா,
இப்ப நீ பார்க்க முடியாது அந்த சிவத்தை.
ஆஹா ஆ வந்துட்டு இருக்கிறேன்.
ஏன் நானே பல வருஷமா வர்றேன், என்னாலே பூமியை பார்க்க முடியல, நீ வேற.
ஆ ஆ ஆஹா எனக்காக உரைக்க வேண்டும்.
அப்படி என்றால் ஒரு சிறிய பொய் உரைக்க வேண்டும். சின்ன ஒரு பொய் எனக்கு சொல்லணும். சங்கரனுடைய சடாபரத்தை அயனாகிய பிரம்மதேவன் கண்டார் அப்படி என்று ஒரு பொய் உரைக்க வேண்டும்.
ஆ கண்டார். ஆ உரைக்க வேண்டும்.
அப்படி என்று அயனாகிய பிரம்மதேவன் கேட்டான்.
சரிதான். ஆ
உடனே கங்காதேவி தாழம்பூ ஆனது ஒற்றுக்கொண்டது.
ஆ ஆ ஆ சின்னத்தனம்.
சரி சொல்றேங்க, சின்ன பொய் தானே அப்படி என்று ஒற்றுக்கொண்டது.
ஆ
என்ன மைத்துனர் ஆகிய ஸ்ரீநமோ நாராயணமூர்த்தி வராகம் என்று சொல்லக்கூடிய வெள்ளை பன்றி அவதாரம் எடுத்து பூலோகத்தை துளைத்து என் பாதத்தை காண்பதற்காக ஓட்டோட்டமாக ஓடினார்.
ஆ ஆ சொல்லக்கூடிய எடுத்து துளைத்து ஆ
பூமியை பன்றி அவதாரம் எடுத்து தொலைச்சு போறார்.
பகவான். ஆமா.
அப்படி தொலைத்து போகும் தருவாயில் பையா ஒரு புராணம் சொல்லுது, அவர் தொலைச்சுக்கின்னு போய் முட்டன இடம் ஸ்ரீமுஷ்ணம், விருத்தாச்சலத்துக்கும் பக்கத்துல இருக்கு.
ஆ ஓ ஆ ஆ ஆ ஸ்ரீமுஷ்ணம் இருக்கு. ஆமா ஆமா
ஸ்ரீமுஷ்ணம் என்று ஒரு கிராமம். அங்க போய் முட்டிக்கிறாங்க ஒரு புராணம் சொல்லுது.
சொல்லுது.
இன்னொரு புராணம் என்ன சொல்லுது, அதாவது பகவான் அதாவது ஈசனுடைய பாதத்தை தொட போனாராம்.
ஆ ஆ ஆஹா
அப்ப தொட போனது இந்த உடம்பானது எனக்கு சிலிர்த்து விட்டது.
ஆஹா
எதனா இது நம்ம விட பெரியவராச்சே அப்படி என்று மைத்துனா உன்னை மெச்சினே அப்படின்னு கீழே குஞ்சு தூக்கணும்.
ஆச்சா. ஆ நெச்சினு. ஆஹா
தூக்கண்டிய சடாபரத்தையும் பார்த்தார், என் பாதத்தையும் கண்டார்.
ஆ கண்டுவிட்டு பெரிய ஆளு எப்படி சொல்லுது?
அவர் தான் பெரிய ஆளு. ஒரு புராணம் என்ன சொல்லுது, இந்த சிவன் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லுது.
ஆமா. ஆ ஆ ஆ
இருந்தாலும் தற்பொழுது ஆழ்விலக்கம் மாத்திரம் சொல்றேன்னு ஒண்ணும் தெரியலையா?
ஐயோ மட்டும் சொல்லிட்டீங்க. ஆனா இன்னும் உங்க விளக்கம் எனக்கு தெரியலையா?
ஓ தப்பு இல்லை.
அக்காலை
அக்காலை ஏறினேன்.
ஏன்னா ஒரு மாமா மாவா இல்லையா?
அப்பா
இது ஏதாச்சும் விட்டுரு. ஒரு சித்தப்ப மாவா கூட இல்ல.
டேய் வேமானி,
நீங்க அக்கா என்ன அர்த்தம்
எப்பா நீ நினைப்பது போல் கிடையாது.
ஒரு அத்தை மாவா
கிடையாது. அப்புறம்
அக்காலை ஏறினேன், அம்மானை கைப்பிடித்தேன்,
அப்புறம் ஏன் உமானா
சொக்காவை கக்கத்தில் சொருகினேன்,
ஏன் உடம்புல போட்டா புழுக்க மாட்டுமா?
ஆட்டம் ஆடினேன், பாட்டு பாடினேன், ஆலம்பால் உண்டேன், காட்டில் குடியிருப்பான்.
ஆ ஆ ஆ ஆ என்னதான்
என்ன ஐயோ எப்பா யாரா
நான்
அப்பா அக்காலை ஏறினேன்.
ஆமா,
ஆயா ஏறி வேலைக்காது இப்ப காலையில பேசலாம், இருங்களேன். வணக்கம் உங்களுக்கெல்லாம். நீங்க உக்காந்து ஆட்டுங்க பார்த்துங்க, எவ்வளவு சந்தோஷப்படுறேன் பேசிக்கின்னு இருக்கு. எப்படி? ஓ ரேடியா எதுவும் கட்டல ஐயா. ரேடியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் சவுண்ட் வரும். இது சொந்த குரலால கத்துறது.
ஏய் ஏய், ஆளுக்கு ஆளு என்ன பேசுகிறே?
சரி, அக்காலை ஏறினேன்.
அக்கால ஏறினேன். அதுக்கு என்ன விளக்கம்?
அதாவது நான் ஏலகை ஏறக்கூடிய மாடு காளை வாகனம், காளை மாடு.
ஓ, காலை
அக்காலை ஏறினேன்.
அந்த காலையில ஏறினீர், அதனால அக்கால ஏறி நீங்க மாட்டு போட்டு அப்புறம்
அம்மானை கைப்பிடித்தேன். அந்த அம்மானை கைப்பிடித்தன அந்த மான்மொழி ஏது? இந்த சூலகபாலம் ஏது?
மான்மொழி கபாலம் அதை கைப்பிடித்தேன்.
ஆமா, மான்மொழியை கையில் பிடித்தேன்.
ஆஹா, சரி.
இரண்டு. மூன்றாவது சொக்காவை கக்கத்தில் சொல்கிறேன்.
ஆமாமா, ஐயப்ப எப்ப பார்த்தாலும் இங்கே தான்
சொர்க்கேஸ்வரி என்று சொல்லும்படியான என்னுடைய பார்வதியை இடபாகத்தில் வைத்தேன்.
சொல்லும்படியான வைத்தேன்.
ஆமா,
அதுதான் சொக்காவை ஒரு முறை சொல்கிறேன்.
கக்கத்தில் சொல்கிறேன்.
சரிதாங்க.